சர்காரையே தெறிக்கவிட போகும் தமிழனே தளபதியே, நாளைய தமிழகத்தின் தலைவா, கத்தி துப்பாக்கி என இயந்திரங்களை ஏந்தி வரும் நாயகனே. அனைவருக்கும் வணக்கம். இம்மேடையில் என் பள்ளி ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். திரு vijay சார் அவர்களுக்காக ஒரு சிறிய கவிதை. நாளைய தீர்ப்பால் நடிகனாக தொடங்கி ரசிகனாக என்னை மாற்றி மாண்புமிகு மாணவனாக நெஞ்சினிலே பதிந்து மின்சார கண்ணனாக பிரியத்துடன் இருக்கும் பிரிய மாணவனே, மின்சார கண்ணனாக பிரியத்துடன் இருக்கும் பிரிய மாணவனே, வசீகர பார்வையால் மெர்சலாக்கி சர்காரையே தெறிக்கவிட போகும் தமிழனே தளபதியே, நாளைய தமிழகத்தின் தலைவா, வசீகர பார்வையால் மெர்சலாக்கி சர்காரையே தெறிக்கவிட போகும் தமிழனே தளபதியே, நாளைய தமிழகத்தின் தலைவா, கத்தி துப்பாக்கி என இயந்திரங்களை ஏந்தி வரும் நாயகனே. கலையும் சிறந்தது உன்னால், கல்வியும் சிறக்கிறது உன்னால், கலையும் சிறந்தது உன்னால், கல்வியும் சிறக்கிறது உன்னால். நன்றி.
விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த vijay அண்ணாவிற்கும் விழா குழுவினருக்கும் என் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் அனைவரின் வாழ்விலும் வெற்றியும் தோல்வியும் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் vijay அண்ணாவின் வாழ்விலும் பல வெற்றிகளையும் தோல்விகளையும் பார்த்திருக்கிறார். ஆனால் அவர் வெற்றியில் அமைதியாகவும் தோல்வியில் துவண்டு விடாமலும் இருப்பதால் தான் அவர் முன்னிலையாகவும் முன்னோடியாகவும் இருக்கிறார். அப்போது அவர் தோல்வியிலிருந்து எப்படி மீண்டு வந்திருப்பார் என்று யோசித்த போதுதான் இந்த கவிதை வந்தது. vijay அண்ணா தோல்விகளை பார்த்தும் சவால்களை பார்த்தும் இப்படித்தான் பேசியிருப்பார். வீழ்ந்திடுவேன் என்று நினைத்தாயோ, வீழ்ந்து வீழ்ந்து எழும் அலை அல்ல நான், வீழாமல் வீற்றிருக்கும் மலை நான், இலை அசைத்திடும் தென்றல் காற்று அல்ல நான், இமயம் புரட்டிடும் புயல் நான், உயரே பறக்கும் ஊர்க்குருவி அல்ல நான், ஆகாயமே அண்ணார்ந்து பார்க்கும் கழுகு நான், வளைந்து கொடுக்கும் வில்லல்ல நான், வளையாமல் குறித்தாக்கும் அம்பு நான், ஊதி அணைத்திடும் சுடர் அல்ல நான், விழுங்கியதை தனதாக்கும் நெருப்பே நான், அணை போட்டு தடுத்திடும் நதி அல்ல நான், என் பாதையில் ஆக்ரோஷமாய் பயணிக்கும் காட்டாறு நான், வலை போட்டு பிடித்திடும் மீன் அல்ல நான், சுனாமியில் நடைபழகும் திமிங்கலம் நான், பதுங்குவதால் பயந்து விட்டேன் என்று நினைத்தாயோ, பதுங்குவதே பாயத்தான் என்பதை மறந்தாயோ, எழுச்சியும் புரட்சியாய் மாறும், உருமலும் கர்ஜனையாய் மாறும்.
ஆயிரம் சூரியனாய் உன் முன் நிற்பேன், நீ சாம்பலாகும் முன் என் வெற்றியை உலகமே உரக்க சொல்லும், உரத்து சொல்லும், உன் செவிப்பறை கிழிய. நம்ம எல்லாருமே vijay அண்ணாவை நம்மளுக்கு ரோல் மாடலா வச்சுட்டு கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில முன்னேறணும். Thanks.